ஸ்ரீ ஸாயி ஸத் சரித்திரம் காலஞ்சென்ற ஹேமாட்பந்த் என்னும் ஸ்ரீ கோவிந்த ரகுநாத் தபோல்கர் அவர்களின் மராட்டிய மூலத்திலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டது. ஆங்கில மொழிபெயர்ப்பு நாகேஷ் வாசுதேவ் குணாஜி. தமிழாக்கம் செய்தவர் சொக்கலிங்கம் சுப்பிரமணியன். அத்தியாயம் 1. நமஸ்காரங்கள். கோதுமை மாவு அரைத்த நிகழ்ச்சியும் அதன் தத்துவ உட்கருத்தும். புராதானம் ஆனதும் மிக்க மரியாதை உள்ளதும் ஆன வழக்கத்தின்படி ஹேமாட்பந்த் இந்த சாயி சரித்திரத்தை பல்வேறு நமஸ்காரங்களுடன் எழுத ஆரம்பிக்கிறார். முதலில் எல்லாவித இடையூறுகளையும் நீக்குதற் பொருட்டாக தன் பணி வெற்றியுறவும் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை மிக்க பணிவுடன் தலைதாழ்த்தி வணங்குகிறார். ஸ்ரீ ஷீரடி சாயியே கணபதி என்றும் கூறுகிறார். பின்னர் தன் மனத்திலே உதித்த எண்ணங்களை உயர்த்தி உணர்வூட்ட தன் தாய் சரஸ்வதியை நமஸ்கரிக்கின்றார். ஸ்ரீ சாயி அறிவின் தெய்வமே என்றும் அவரே தன் வாழ்க்கை கீதத்தை அழகுடன் பாடுகிறார் என்றும் கூறுகிறார். ஆக்கல், காத்தல், அழித்தல் என்னும் முத்தொழிலையும் முறையே நிகழ்த்தும் பிரம்மா, விஷ்ணு, சங்கரர் ஆகியோரையும் வணங்கி சாயிநாதர் அவர்களுடன் ஒன்றானவர் என்றும், சம்சாரம் என்னும் ஆற்றினை தாண்டி நம்மை சுமந்து செல்ல வல்ல மாபெரும் சத்குரு என்றும் விளம்பி, பின்னர் பரசுராமரால் கடலில் இருந்து உயர்த்தப்பட்ட கொங்கண தேசத்தில் அவதரித்து தம்மை காக்கும் தம் குல தெய்வமான நாராயண ஆதிநாத்தையும் குடும்பத்தின் ஆதி புருஷர்களையும் நமஸ்கரித்து, பின்னர் தனது கோத்திரத்தில் அவதரித்த பரத்வாஜ முனிவரையும் பல்வேறு ரிஷிகளான யாக்வல்வரையும் பிருகு, பராசர, நாரதர், வேதவியாசர், சனகர், சனந்தர், சனத்குமார், சுகர், சௌனகர், விஸ்வாமித்ரர், வசிஷ்டர், வால்மீகி, வாமதேவர், ஜைமினி, வைசாம்பாயனர், நவயோகீதரர் முதலியோரையும் நவீன மகான்களாகிய நிவிருத்தி, ஞானேஸ்வர், சோபான், முக்தாபாய், ஜனார்த்தனர், ஏக்நாத், நாமதேவர், துகாராம், கனகர், நரஹரி முதலோரையும் பணிந்து தலைவணங்கி நமஸ்கரித்து, பிறகு தனது தாத்தாவான சதாசிவரையும் தகப்பனாரான ரகுநாதரையும் தம்மை இளம் வயதில் பிரிந்த அன்னை தந்தைக்கு நிகரான அத்தை தன் அன்புக்குரிய அண்ணன் ஆகியோரையும் வணங்கி, பின்னர் படிப்பவர்களை வணங்கி தனது பணிக்கு முழு அன்பும் மனதும் சிதையாத கவனத்தையும் நினைப்பையும் கொடுத்தருள வேண்டிக் கொண்டும், கடைசியாக தனது ஒரே அடைக்கலமும் பிரம்மமே மெய்ப்பொருள் பரம் அனைத்தும் மாயத்தோற்றம் என்று தனக்கு உணர்விக்கின்ற ஸ்ரீ தத்தாத்திரேயராகிய அவதாரமான ஸ்ரீ சத்குரு சீரடி சாய்பாபா அவர்களை நமஸ்கரித்து அங்கனமே எம்பெருமான் வதியும் எல்லா ஜீவராசிகளையும் வணங்கி துதிக்கின்றார். பராசரர், வியாசர், சாண்டல்யர் முதலியோர்களது கருத்தின்படி பக்தியால் பலகாலம் துதித்தவற்றை சுருக்கமாக கூறிய பின் ஆசிரியர் பின்வரும் நிகழ்ச்சியை விவரிக்கின்றார். 1910ஆம் ஆண்டிற்கு பின் எப்போதோ ஒரு நாள் நல்ல காலை நேரத்தில் மசூதிக்கு சாய்பாபாவை தரிசிப்பதற்காக சென்றிருந்தேன். பின்வரும் நிகழ்ச்சியை கண்ட நான் ஆச்சரியத்தால் தாக்கப்பட்டேன். தன் முகம், வாய் இவற்றை கழுவிய பின் சாய்பாபா கோதுமை மாவு அரைக்க தயார்படுவதில் முனைந்தார். ஒரு சாக்கை தரையில் விரித்து அதன் மேல் திருக்கையை வைத்தார். பின்பு முரத்தில் கொஞ்சம் கோதுமையை எடுத்து பின் தன் ககனியின் கையை மடக்கிவிட்டு கொண்டு கையளவு கோதுமை திருக்கை குழியில் இட்டு திருகையை சுற்றி கோதுமையை அரைக்கத் தொடங்கினார். பிச்சை எடுத்து வாழ்ந்து எவ்வித உடைமையும் சேமிப்பும் அற்ற இவர் கோதுமை மாவு அரைக்க வேண்டிய வேலை என்ன என்றவாறு நினைத்தேன். அங்கு வந்த சிலரும் அவ்வாறே எண்ணினார்கள். ஆயின் ஒருவருக்கும் பாபா என்ன செய்கிறார் என்று கேட்க துணிவு வரவில்லை. பாபா மாவரைக்கும் இச்செய்தி உடனே கிராமத்தில் பரவி ஆண்களும் பெண்களும் பாபாவின் செய்கையை காண பெருந்திரளாக மசூதிக்கு வந்தனர். கூட்டத்தில் இருந்த தைரியம் உள்ள 4 பெண்கள் வழியே வந்து நுழைந்து பாபாவை ஒரு புறம் ஒதுக்கிவிட்டு வலிய குச்சியை கைப்பற்றி பாபாவின் லீலைகளை பாடியவாறே மாவரைக்க தொடங்கினர். முதலில் பாபா கடும் கோபம் அடைந்தார். ஆயின் அந்த பெண்மணிகளின் அன்பையும் பக்தியும் கண்டு மிக்க சந்தோஷம் அடைந்து புன்னகை புரியலானார். அவர்கள் அவ்வாறு அரைத்துக் கொண்டிருக்கையில் பாபாவிற்கு வீடுகளோ பிள்ளைகளோ அன்றி அவரை கவனிக்க யாருமே இல்லையாததாலும் அவர் பிச்சை எடுத்து வாழ்பவராதலும் அவருக்கு ரொட்டி பிரெட் செய்ய கோதுமை மாவு தேவையில்லை. எனவே இவ்வளவு அதிகமான மாவை என்ன செய்வார்? ஒருவேளை பாபா அன்பா இருக்கும் காரணத்தில் இம்மாவை தமக்கு பகிர்ந்து கொடுத்து விடுவார் என்றவாறு திட்டமிட்டபடி பாடியவாறு அரைத்து முடித்து திருகை ஓர் ஓரத்தில் நகர்த்திவிட்டு கோதுமை மாவை 4 பிரிவாக பிரித்து ஆளுக்கு ஒன்றாக ஒவ்வொரு பகுதியாக எடுத்துக்கொள்ள தொடங்கினார்கள். இதுவரை அமைதியாகவும் அடக்கமாகவும் இருந்த பாபா கோபமடைந்து, பெண்களே, உங்களுக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா? யாருடைய அப்பன் வீட்டு பொருளை இவ்வாறு அபகரிக்கிறீர்கள்? நீங்கள் தடங்கள் இன்றி மாவை எடுத்து செல்வதற்கு நான் முன்னம் உங்களிடம் கடன்பட்டிருக்கிறேனா என்ன? தயவு செய்து இப்போது இதை செய்யுங்கள். இம்மாவை எடுத்துச் சென்று கிராம எல்லைகளில் கொட்டி விட்டு வாருங்கள் என்றார். இதை கேட்ட பின் அவர்கள் வெட்கமடைந்து தமக்குள் ஏதோ முணுமுணுத்துக் கொண்டு கிராம எல்லைக்கு சென்று பாபா குறிப்பிட்டபடியே அங்கு மாவை பரப்பிவிட்டார். பாபா செய்த இவையெல்லாம் என்ன என்னவென்று சீரடி மக்கள் வினாவினர். காலரா நோய் கிராமத்தில் பரவி கொண்டு இருப்பதாயும் இது அதையே எதிர்க்க பாபா பரிகாரமாகும் என்றும் கூறினர். கோதுமை அரைக்கப்படவில்லை, காலராவே அரைக்கப்பட்டு கிராமத்திற்கு வெளியில் கொட்டப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் பின்னர் காலரா மறைந்து கிராம மக்கள் மகிழ்ச்சியுற்றனர். நானும் இவற்றையெல்லாம் அறிந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். ஆனால் அதே சமயம் எனக்கு ஆச்சரியம் விளைந்தது. காலராவுக்கும் கோதுமை மாவுக்கும் பூவலகில் உள்ள ஒற்றுமை யாது? சாதாரணமாக அவைகளுக்கு உள்ள உறவு என்ன? அவை இரண்டும் எங்கனம் இணைக்க முடியும்? இந்நிகழ்ச்சி விவரிக்க இயலாததாய் இருந்தது. நான் இதை பற்றி சிறிது எழுதி என் மனம் நிறைவுடையும் வரை பாபாவின் இனிக்கும் லீலைகளை பாடுவோம். இந்த லீலைகளை பற்றி இவ்வாறாக எண்ணமிட்ட பின் என் உள்ளம் மகிழ்ச்சியால் நிறைந்தது. இக்கணம் நான் பாபாவின் வாழ்க்கை வரலாறான சத்சரித்தை எழுத்த உணர்ச்சி ஊட்டப்பட்டேன். பாபாவின் அருளுடன் ஆசியுடன் இப்பணி செவ்வனே வெற்றிகரமாக செய்யப்பட்டது என்பதையும் நாம் அறிவோம். மாவரைத்ததன் தத்துவ உட்கருத்து. சீரடி மக்கள் இந்நிகழ்ச்சியை ஒட்டி அமைந்த காரணத்தை தவிர வேறு ஒரு தத்துவ உட்கருத்தும் இருப்பதாக நாம் நினைக்கிறோம். சாய்பாபா ஏறக்குறைய 60 ஆண்டுகள் சீரடியில் வாழ்ந்தார். இந்நீண்ட காலத்தில் அவர் பெரும்பாலும் தினசரி அரைத்தார். கோதுமையை மாத்திரமன்று பாவங்கள், உள்ளம், உடல் ஆகியவற்றின் துன்பங்களையும் கணக்கில்லா தன் அன்பர்களின் தொல்லைகளையும் அரைத்து தீர்த்தார். கர்மம், பக்தி என்ற இரண்டு கற்கள் அவர் திருகையில் இருந்து முன்னது கீழ்கல்லாகும், பின்னது மேற்கல்லாகும். பாபா பிடித்து அரைத்த கைப்பிடி ஞானமாகும். சத்துவ, ராஜ, தமஸ் என்ற முக்குணங்களையும் சேர்ந்த நமது எல்லா உணர்ச்சிகள், ஆசைகள், பாவங்கள், அகங்காரம் இவைகளை நிகழ்ந்து தூளாக்கி முன்னோடி வேலையாக அரைக்கப்பட்டாலன்றி ஞானம் அல்லது தன்னை உணர்தல் என்பது முடியாதென்பது பாபாவின் உறுதியான தீர்ப்பாகும். இக்குணங்களை தள்ளி விடுவது அத்தகைய கடினமானதாகும். ஏனெனில் அவைகள் அவ்வளவு நுட்பமானவை. கபீரின் ஒரு நிகழ்ச்சியை இது ஞாபகமூட்டுகின்றது. ஒரு பெண்மணி சோளத்தை அரைத்துக் கொண்டிருந்ததை பார்த்துவிட்டு அவர் தன் குரு நிபாதி ரஞ்சனரிடம், திருக்கையில் இடப்பட்ட சோலையை போன்று இவ்வுலக வாழ்க்கை என்னும் திருகையாலே நசுக்கப்படும் போது நான் அஞ்சுவதனால் அழுகிறேன் என்று கூறினார். உடனே குரு, பயப்படாதே, நான் செய்வது போல் இத்திருகையில் உள்ள நாணமெனும் பிடியை பிடித்துக்கொள், அதிலிருந்து நெடுதூரம் சென்று திரியாதே, ஆயின் உட்புறமாக திருப்பு, அப்போது நீ காப்பாற்றப்படுவது நிச்சயம் என்று பதில் அளித்தாராம்.